இது பிபிசியின் உலக செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மற்றும் ஹெஸ்பொலா இடையே போர் நிறுத்த உடன்படிக்கை எட்டப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிப்பு. இதுகுறித்து விவாதிக்க கூடும் இஸ்ரேல் அமைச்சரவை. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் ஆதரவாளர்களின் பேரணி தடுப்புகளை மீறி தலைநகரின் முக்கிய சதுக்கத்தை அடைந்த போராட்டக்காரர்கள். தாலிபான்களிடமிருந்து தப்பிக்க நாட்டை விட்டு ஓடும் மக்கள், புலம்பெயரும் ஆப்கானியர்களின் அசாதாரண பயணங்கள் குறித்த பின்னணி. வணக்கம். இன்றைய செய்தி அறிக்கைக்கு உங்களை வரவேற்பது ஆஷ்லி பிஜாய். இஸ்ரேல் மற்றும் லெபனானில் உள்ள ஹெஸ்பொலா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படும் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து விவாதிக்க இஸ்ரேல் அமைச்சரவை இன்று கூடுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் வாயிலாக லெபனானிலிருந்து இஸ்ரேலிய வீரர்கள் வெளியேறுவார்கள். மேலும் ஹெஸ்பொலா தனது குழுவினரையும் ஆயுதங்களையும் லெபனானுடனான இஸ்ரேலின் எல்லையிலிருந்து வடக்கே இடமாற்றம் செய்யும். அதற்கு பதிலாக லெபனான் இராணுவத்தின் துருப்புக்கள் அப்பகுதியில் நிலைநிறுத்தப்படும். லெபனானில் ஆயிரக்கணக்கானோரும் இஸ்ரேலில் டசன் கணக்கான பொதுமக்களும் இராணுவத்தினரும் கொல்லப்பட காரணமான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வாய்ப்பாக இந்த போர் நிறுத்தம் கருதப்படுகிறது. ராஜ்ய ரீதியிலான முயற்சிகள் இருந்தபோதிலும் தாக்குதல்கள் தொடர்கின்றன. குறிப்பாக வடக்கு இஸ்ரேலில் ஹெஸ்பொலா ராக்கெட் தாக்குதலை நடத்தியதாகவும் இருவர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் உள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு வெளியேற்ற எச்சரிக்கை அனுப்பிய இஸ்ரேலிய ராணுவத்தால் அங்கு புதிய தாக்குதல்கள் நடந்துள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பான முன்னேற்றங்கள் பெரும்பாலும் அமெரிக்காவின் அழுத்தத்தின் கீழ் நடைபெறுகின்றன.
Nothing is final
எல்லாம் முடிவடையும் வரை எதுவுமே இறுதியானதல்ல. நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நாங்கள் பெறுவோம் என்று நம்புகிறோம். ஆனால் அதற்கு இரு தரப்பினரும் சம்மதிக்க வேண்டும்.
to, to get to yes.
லெபனானிலிருந்து பிபிசி செய்தியாளர் ஹியூகோ பச்சேகா தெரிவிப்பதை பார்க்கலாம்.
A lot of people here uh, want this deal.
இங்கே பெரும்பாலானோர் இந்த ஒப்பந்தத்தை விரும்புகிறார்கள்.
Uh, you know, this country has been suffering a lot because of this conflict.
ஏனென்றால் இந்த மோதலால் நாடு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது.
More than one million people have been displaced from their homes.
பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர்.
Many have been going, you know, will be going back to, uh, you know, rubble because their homes have been destroyed.
பலர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலால் மூவாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர்.
More than three thousand seven hundred have been killed as a result.
ராஜ்ய முயற்சிகள் காரணமாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதில் நல்ல முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது.
Diplomacy has made progress in diplomacy has made progress in trying to reach a deal.
ஜெருசலேமிலிருந்து பிபிசியின் செய்தியாளர் யோலண்டே நெல் வழங்கும் தகவல்களை கேட்கலாம்.
There are a lot of reservations.
இஸ்ரேலின் வடக்கில் லெபனான் எல்லைக்கு அருகில் உள்ள சமூகத்திடமிருந்து ஏராளமான ஆட்சேபனைகள் வருகின்றன. நடந்து வரும் மோதலால் சுமார் அறுபதாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்களை பாதுகாப்பாக வீடுகளுக்கு திருப்பி அனுப்புவது இஸ்ரேலின் போர் இலக்குகளில் ஒன்றாகும். மேலும் இப்போது முன்வைக்கும் திட்டம் போதுமானதாக இல்லை என்றும் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான எல்லையில் இடையக மண்டலம் உருவாக்கப்படலாம் என்றும் அவர்கள் நம்புகின்றனர்.
They do not believe That the plan that they're hearing about goes far enough.
பாகிஸ்தானில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்க கோரி போராட்டக்காரர்கள் குழு ஒன்று இஸ்லாமாபாத்தில் மையத்தில் உள்ள ஒரு முக்கிய சதுக்கத்தை அடைந்தனர். தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் நடத்தப்போவதாக அவர்கள் அறிவித்துள்ளனர். அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளையும் ரப்பர் தோட்டாக்களையும் பாதுகாப்பு படையினர் பயன்படுத்தினர். அதே நேரத்தில் சில எதிர்ப்பாளர்கள் தடிகளை பயன்படுத்தியும் கற்களை வீசியும் தாக்குதல் நடத்தினர். இரு தரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது அமைதியான போராட்டம் அல்ல, தீவிரவாதம் என்று அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தனது கண்டனத்தையும் பதிவு செய்துள்ளார். சிறிய படகுகளில் சட்டவிரோதமாக பிரிட்டனுக்கு செல்லும் குடியேறிகளில் இரண்டாவது பெரிய குழுவாகவும் உலகளவில் தஞ்சம் கோருபவர்களில் முதன்மையானவர்களாகவும் ஆப்கான் மக்கள் இருப்பதாக ஐநா தெரிவிக்கிறது. ஆப்கானிஸ்தானில் உள்ள மூன்றில் ஒரு பகுதியினர் உணவின்றி தவிக்கும் நிலையில் பெண்கள் வேலை செய்யவும் கல்வி கற்கவும் தாலிபான் அரசு தடை விதித்துள்ளதால் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானவர்கள் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிக்கின்றனர். ஆனால் பாகிஸ்தான், ஈரான் மற்றும் துருக்கி போன்ற நாடுகள் கடந்த ஆண்டில் இங்கிருந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதால் வெளியேறுவது முன்பை விட கடினமாகிவிட்டது. ஆப்கானிஸ்தானிலிருந்து தப்பி செல்ல முயற்சிப்பவர்களை தொடர்பு கொள்ளும் அரிதான வாய்ப்பு பிபிசிக்கு கிடைத்தது. தாங்கள் எதிர்கொள்ளும் அசாதாரண ஆபத்துகள் குறித்து அவர்கள் விவரித்தனர். இமோஜன் ஆண்டர்சன் மற்றும் சஞ்சாய் காங்குலியுடன் இணைந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் பிரிட்டனிலிருந்து பிபிசியின் தெற்காசிய செய்தியாளர் யோகிதா லிமாயே வழங்கும் தொகுப்பில் வரும் சில காட்சிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கிறோம்.
தாலிபான்கள் ஆளும் ஆப்கானிஸ்தானில் உள்ள மூன்றில் ஒரு பகுதி மக்கள் உணவுக்கு போராடி வருகிறார்கள். பெண்கள் கடும் கட்டுப்பாடுகளின் கீழ் வாழ்கின்றனர். முந்தைய இராணுவத்துக்காக பணிபுரிந்தவர்கள் தங்களின் பாதுகாப்பு குறித்து அஞ்சுகின்றனர். தங்களின் தாயகத்தில் இருந்து பிரிட்டன் மற்றும் உலகின் பிற பகுதிகளுக்கு அதிக எண்ணிக்கையில் தப்பியோடும் மக்களில் ஆப்கானியர்களும் உள்ளனர். இந்த முன்னாள் ராணுவ அதிகாரி எங்களிடம் பேசுவதற்காக அவருடைய வாழ்க்கையையே பணயம் வைக்கிறார். ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறுவதற்கான ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ள அவர் மூன்று முறை முயன்றுள்ளார்.
என்னுடைய உயிரே போனாலும் தொடர்ந்து தப்பியோட முயற்சிப்பேன். ஒவ்வொரு தருணத்திலும் நாங்கள் இறப்பதற்கு சமமான சூழலே நிலவுகிறது.
இந்த அதிகாரி பயணத்தை தொடங்கிய பகுதியை அடைய காபூலுக்குள் நாங்கள் பயணித்தோம். கடத்தல்காரர்களுக்கு சுமார் நான்காயிரம் டாலர்கள் கொடுப்பதற்காக அவருடைய வீடு மற்றும் மனைவியின் அணிகலன்களை அவர் விற்க வேண்டியதாயிற்று.
காபூலின் இந்த பேருந்து நிறுத்தத்தில் எங்களிடம் பேசியவர்கள் பலரும் ஈரான் உடனான மேற்கு எல்லைக்கு பேருந்தில் சென்று அங்கு ஆட்களை கடத்துபவர்களை சந்தித்ததாக தெரிவித்தனர். அங்கிருந்து ஈரானுக்கும் பின்பு துருக்கி மற்றும் படிப்படியாக ஐரோப்பாவுக்கு செல்லும் ஒவ்வொரு முனையிலும் ஒருவரிடமிருந்து அடுத்தவர் என ஆட்கள் கடத்தல்காரர்களிடம் மாறியுள்ளனர். நாட்டை விட்டு வெளியேறும் முக்கிய பாதைகளில் இதுவும் ஒன்று. குறிப்பாக ஆபத்தானதாக மாறியிருக்கும் இந்த ஒரு குறுக்கு வழியின் மூலம் ஈரானுக்குள் நுழைய ஆப்கானியர்கள் காத்திருக்கிறார்கள். ஒரு மாதத்துக்கு முன்பு ஆப்கானிஸ்தான் குடியேறிகளை ஈரான் கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. காயமடைந்த மற்றும் இறந்தவர்களின் இந்த காணொளி பிபிசியால் சரிபார்க்கப்பட்டது. ஈரான் வழியாக சென்றால் துருக்கிக்குள் செல்ல குடியேறிகள் இந்த எல்லை சுவரை தாண்டியாக வேண்டும்.
برج هشت و سیزده
ஈரானின் பக்கம் ஓர் ஏணியை வைக்கும் கடத்தல்காரர் ஒரு பாதையை உருவாக்க முள்கம்பியை வெட்டுகிறார்.
دیوار.
பலரும் குதித்து கை கால்களை உடைத்துக் கொள்கிறார்கள். கடந்த குளிர்காலத்தில் எடுக்கப்பட்ட காணொலி இது.
کمک کن، کمک کنه با هم دیگه.
ஓடுங்கள், ஓடுங்கள், பயப்பட வேண்டாம் என்று அந்த கடத்தல்காரர் கத்துகிறார்.
هیچ گپ نیست، نترس.
இதனை தாங்கிக் கொள்ள மக்கள் தயாராக இருப்பது எவ்வளவு விரக்தியோடு அவர்கள் தப்பியோடுகிறார்கள் என்பதற்கு சான்றாகும். அந்த சுவருக்கு மறுபுறத்தில் உதவிக்காக ஆப்கானியர்கள் மன்றாடுகிறார்கள். அவர்கள் துருக்கிய படைகளால் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு துருக்கி இன்னும் பதிலளிக்கவில்லை. ஈரானில் உள்ள ஒரு ஆப்கன் கடத்தல்காரரால் அனுப்பப்பட்ட இந்த காணொலியை பிபிசியால் சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை. அவர்களின் வலையமைப்பின் மூலம் பல வாரங்கள் தேடிய பின்பு அவரை நாங்கள் கண்டறிந்தோம். நீங்கள் ஆப்கானியரின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிறீர்கள். அவர்களிடம் ஆயிரக்கணக்கான டாலர்களை பெற்றுவிட்டு இந்த குற்றச்செயலில் ஈடுபடுகிறீர்கள். அதனை எப்படி நியாயப்படுத்துகிறீர்கள்?
We don't force.
இத்தகைய ஆபத்துக்களை மக்கள் எதிர்கொள்ள நாங்கள் கட்டாயப்படுத்துவதில்லை. அவர்கள் கொல்லப்படலாம் அல்லது சிறையில் அடைக்கப்படலாம் என்று கூறுகிறோம். ஆப்கானிஸ்தானில் தங்கள் குடும்பத்தினர் பசி பட்டினியால் துன்புறுவதாக அவர்கள் சொல்லும்போது நாங்கள் என்ன செய்வது?
எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விஷயங்கள் உள்ளன. காபூலில் உள்ள ஒரு தந்தை அவருடைய மகனின் கல்லறையை காட்டுகிறார். முன்னாள் ராணுவ வீரரான அவர் தனது முதல் குழந்தை பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு துருக்கியில் இருந்து மிதவை படகில் கிரீஸுக்கு சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்தார். ஆப்கானிஸ்தானில் சண்டையிட்ட வெளிநாடுகளை அவருடைய தந்தை குற்றம் சாட்டுகிறார்.
همگان بود ترابیم در ختم بودیم.
பதுங்கு குழிகளில் நாங்கள் ஒன்றாக இருந்தோம். நாங்கள் கைவிடப்படுவோம், காட்டிக் கொடுக்கப்படுவோம் என தெரிந்திருந்தால் சர்வதேச படைகளோடு யாரும் சேர்ந்திருக்க மாட்டோம்.
ஆப்கானிஸ்தான் குடியேறிகள் பிரிட்டனுக்கான பயணத்தின் இறுதிக்கட்டத்தை மேற்கொள்ளும் நேரத்தில் ஆங்கில கால்வாயை கடக்கும் அபாயத்தை அவர்கள் கடந்து வந்த ஆபத்துகளோடு ஒப்பிடும்போது ஒன்றுமில்லாதது போன்ற உணர்வை பெறுகிறார்கள். ஆறு மாதங்களுக்கு முன்னர் ஒரு சிறிய படகில் வந்த குடியேறி ஒருவரை லிவர்பூலில் நாங்கள் சந்தித்தோம். முன்னாள் அரசு ஊழியரான இவர் தாலிபான்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார். பிரிட்டனின் மீள்குடியேற்ற திட்டங்களில் ஒன்றுக்கு அவர் தகுதி பெற்றவராக இருக்கலாம். ஆனால் பாதுகாப்பான சட்டப்பூர்வமான வழிகள் மிகவும் மெதுவாகவே இருந்ததால் வேதனை மிகுந்த பயணத்தை அவரும் மேற்கொள்ள வேண்டியிருந்தது.
ஒரு பிரபலமான குடும்பத்தில் இருந்து வருபவர் நான். சட்டவிரோத செயல்கள் எதையும் செய்ததில்லை. ஆனால் ஆப்கானிஸ்தானில் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்படலாம் என்று அஞ்சினேன்.
இங்கு வருவது பல ஆப்கானியர்களின் கட்டாய தேர்வாக உள்ளது. பாதுகாப்பு, உணவு, சுதந்திரம் போன்ற மனிதனின் அடிப்படை தேவைகளை அவர்களது தாயகம் வழங்க முடியவில்லை என்பதுதான் அதற்கு காரணம்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சர்வதேச செய்திகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கம் நேயர்களே.